இப்ப எப்படி பேப்பர் வந்து காசா மாறிச்சோ அதே மாதிரி இது ஒரு சாமியார் வச்சு ஏமாத்திட்டு இருந்த பொருள். சாதாரணமா ஒரு ரெண்டு பைப் இருக்கு, ரெண்டு பைப்புல இங்க ஒரு மஞ்சள் கலர் பூவும் இங்க ஒரு பச்சை கலர் பூவும் இருக்கு. கரெக்டா? ஆ கரெக்டா? இதுவா பச்சை கலர் பூ, சிவப்பு நீலம். நான் தான் குழம்புறேன்னா நீங்க எல்லாம் கூட குழம்பிருக்கீங்க போலயே. இந்த இந்த பூவுக்கு பதிலா ஒரு சாமியார் என்ன பண்ணிருக்காருன்னா, இங்க ஒரு விநாயகர் டாலர், இங்க ஒரு பிள்ளையார் டாலர் வச்சிட்டாரு. விநாயகருக்கும் விநாயகருக்கும் முருகருக்கும் ஆகாது. இங்க விநாயகர், இங்க முருகர், ரெண்டு பேருக்கும் ஆகாது. என்னடா பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா பழத்துக்கு அடிச்சுக்கிட்டாங்களா. இந்த கதையெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த சாமியார் ஏமாத்துறதுக்கு எவ்வளவு ட்ரிக்கா இந்த கதையை யூஸ் பண்ணிருக்கான் பாருங்க. இந்த விநாயகர் இப்படி இழுக்கிறாரு, விநாயகர் கீழே தொங்குறாரு, முருகர் இழுத்தா விநாயகர் மேல போயிடுறாரு, விநாயகர் இழுத்தா முருகர் மேல போயிடுறாரு, முருகர் இழுத்தா விநாயகர் மேல போறாரு, விநாயகர் இழுத்தா முருகர் மேல போறாரு. எப்படின்னு கண்டுபிடிச்சிங்களா? ஆ எப்படி இப்படி போய் இப்படி கனெக்ட் ஆகுது? கரெக்டா? அப்படிதான் நானும் நினைச்சேன். ஆனா அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இது தனியா இருக்கு. தம்பி ஓடிவா, நீங்களே வாங்க. இப்போ இந்த இதுல இருந்து உங்க காதுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கு, தெரியுதா? தெரியல. இது பாருங்க, இந்த காதை பிடிச்சி இப்படி திருவணும்னு நினைச்சீங்க, சல்லுன்னு இப்படி மேல போகும். ஆமா, அந்த காத்துல காந்த சக்தி இருக்கு. ஆ ஒண்ணும் கிடையாது. இது சொன்னா நீங்க வீட்டுல போய் ரெண்டு பைப் எடுத்து செய்யலாம். மேக்னெட்டும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. நான் சொல்றேன், புரியுதுங்களா? இது ரெண்டு பைப்பு, இந்த ரெண்டு பைப்புல ரெண்டு நரம்பு ஒயர் மாதிரி கனெக்ட் பண்ணிருக்காங்க. இந்த கனெக்ஷன்ல இன்னொரு பக்கத்தை நான் பூ வச்சிருக்கேன். ஆனா ஒரு சாமியார் வந்து விநாயகர் டாலரும் முருகர் டாலரையும் வச்சிருந்தார். இதை திருப்பி வலிச்சா இது மேல போகுது, இதை வலிச்சா இது மேல போகுது. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒண்ணும் கிடையாது. இந்த ஒயரோட இன்னொரு முனையில ஒரு இரும்பு குண்டு கட்டி வச்சிருக்கேன். இதை இப்படி படுக்க வச்சீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும் அந்த குண்டு. இப்படி நிமித்தணும்னா அந்த குண்டோட வயிற்றுக்கு சல்லுன்னு வலிச்சிட்டு போய் விழும். அவ்வளவுதான் விஷயம். ஆனா இதையே பூ இருக்கும்போது அண்ணன் என்ன சொல்றாரு, மேக்னெட் பவர் அது இதுன்னு என்னென்னமோ சொல்றாரு, எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்லாம் கூட பேசுறாங்க. ஆனா விஷயம் என்னன்னா, வெண் வெறும் எறும்பு எலும்பு இரும்புல ஒரு குண்டு, அந்த குண்டை இப்படி வலிச்சானா இப்படி தொங்குது, இப்படி நிமித்தணும்னா கீழே வயிற்றுக்கு வருது. இதை நான் திருப்பி யாராச்சும் கவனிச்சீங்களா? இந்த பாப்பா வந்தது, வந்த உடனே நான் காதை பிடிச்சேன். எல்லாரும் காதை தான் கவனிச்சிட்டு இருந்தீங்க. நான் இதை நிமித்துனா தான் மேலே போகும், இதை இப்படி நிமித்துனா தான் மேலே போகுமே தவிர இந்த காதுக்கும் அதுக்கும் ஒன்றும் கனெக்ஷன் கிடையாது.
ஆமா, இங்க காதை பார்த்துட்டு இருந்தா எங்க இந்த நிமித்தத்தை பார்ப்பீங்க நீங்க? அது மாதிரிதான் சாமியார் வித்தியாச வித்தியாசமா ஏமாத்துறான். ஒண்ணும் கிடையாது, ரெண்டு பைப்பை வச்சு என் சாதாரணமா ஏமாத்தக்கூடிய இந்த சாமியார் எவ்வளவு சம்பாரிச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? ஒண்ணும் கிடையாது, ரொம்ப கம்மி தான். ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாயில இருந்து அஞ்சாயிரம் ரூபாய் வரையும் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு அந்த சாமியாருக்கு வருமானம் வருது. விழுப்புரத்துல நடந்தது. விழுப்புரத்துல ஒரு ஆறு சாமியாரை நாங்க பிடிச்சி காவல்துறையிடம் ஒப்படைச்சோம். அந்த சாமியார் வச்சிருந்த பொருளை வாங்கி நாங்க மக்களிடம் செய்து காண்பிப்பதற்காக இந்த நிகழ்ச்சிக்காக எடுத்துட்டு வந்தோம். என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுதான், ஒண்ணும் கிடையாது. ஒரு கயிறு, ஒரு இரும்பு குண்டு, ஒரு பைப்பு, ஒரு விநாயகர் டாலரு இல்ல முருகர் டாலரு, இதை வச்சு ஒரு நாளைக்கு மூணாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாருன்னா மாசத்துக்கு எவ்வளோ? பத்து நாளுக்கு முப்பதாயிரம் ரூபாய். ஒரு மாசத்துக்கு குறைஞ்சது தொண்ணூறாயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வருமானம் வர்ற விஷயமா இந்த சாமியார் இருக்காருன்னா காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆளுக்கு இந்த பைப்பு மேலேயோ இதுல தங்க தொங்க வச்சிருக்க விநாயகர் டாலரோ முருகர் டாலர் மேலேயோ நம்பிக்கை இல்லைங்க. இந்த மக்கள் கடவுளின் பேரால் எதை சொன்னாலும் எதை செய்தாலும் நம்புவார்கள் அப்படின்னு சொல்லி நீங்க வச்சிருக்க மூட நம்பிக்கையை அவன் காசாக்குறான். சரி, தொண்ணூறாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு, ஏதாச்சும் இன்கம் டாக்ஸ் கட்டுறாரா சாமியாரு? பத்து பைசாக்கு அரசுக்கு அவரால் ஏதாவது புரோஜனம் இருக்கானா? ஒண்ணும் கிடையாது. மக்களை ஏமாத்தி மடையராக்கி அவர்கள் சொத்தை புடுங்குவதற்கான அத்தனை வேலையும் செஞ்சிட்டு இருக்கான் அந்த சாமியாரு. விதவிதமா ஏமாத்திட்டு இருக்கான். வேலூர் பக்கத்துல ஒரு சாமியார் ஏமாத்தின பொருள் இது. சாதாரணமான டம்ளர், இதெல்லாம் நீங்க எல்லாரும் வீட்டுல இருக்க டம்ளர் தான். ஆனா அந்த சாமியார் எவ்வளவு சக்தி வாய்ந்த சாமியார்னா, பெருசா ஒரு அண்டா வச்சிருந்தாரு. பெருசா ஒரு அண்டா வச்சிருந்தாரு. அந்த அண்டால இந்த வெறும் டம்ளர் எடுத்துட்டு போய் வச்சாரு. என்ன பண்றாருன்னா, இது வெறும் டம்ளர், எல்லாருக்கும் தெரியுது, இதுல ஏமாத்துறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, இது வெறும் காலியான டம்ளர். இந்த டம்ளர் என்ன எடுத்துட்டு போயிட்டு